கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ETL ஊழியத்தில் நீங்கள் விரும்பும் ஒன்று, நிறைய இதுலதான் நான் அந்த புக்லெட் ஒன்று கொடுத்துருந்தாங்க வந்த ஜாயின் பண்ண ஸ்டார்டிங்ல. அதுல எல்லார பத்தியும் டீட்டெயிலா போட்டிருந்தது. பாலியல்ல இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, சிறைச்சாலையில இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்கு, எல்லாத்துக்காகவும் ப்ரேயர் பண்றதுதான். நான் கேள்வி, நம்மளாம் ப்ரேயர் பண்ணுவோம், தேசத்துல இருக்கிறவங்க மக்களுக்காக பண்ணுங்க அந்த மாதிரிலாம் சொல்லி கேட்டிருக்கேன். ஆனா ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லி அதுக்கு ஒரு 10-15 கொடுத்து இவ்வளோ இருக்கு, அப்ப ஜெயில இருக்கிறவங்களும் இவ்வளோ ஃபேஸ் பண்றாங்களா, அப்ப நமக்கு இவ்வளவு நாள் தெரியலையே, அப்போ ஒவ்வொன்னு ஒன்னும் ஸ்கூலு டீச்சர்ஸ் நர்சஸ் இவங்களுக்குலாம் எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒண்ணு ஒண்ணும் டீட்டெயிலா சொல்லி எல்லாத்துக்குமே ப்ரேயர் வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டனா எல்லா குறிப்புக்கும் இப்ப வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எல்லாமே நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அந்த புக்கை படிச்சு முடிக்கும் போதுதான் நமக்கு தெரியாததே இவ்வளவு இருக்கு போல அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். அது ப்ரேயர் ரொம்ப பிடிக்கும். ETL ஊழியத்தில் இணையாமல் போயிருந்தால் எதை இழந்திருப்பீர்கள்? உண்மையா தேவ சமாதானம் அந்த அளவுக்கு இருந்திருக்காது. வாரத்துல ஒரு நாள் சர்ச்சைக்கு போறது வர்றது இது மாதிரிதான் இருந்திருக்கும். ஆனா டெய்லி இப்ப ப்ரேயர் அட்டன் பண்றது, பைபிள் ரீட் பண்றது அது மாதிரிலாம் இருக்கு. தேவ சமாதானம் இருந்திருக்காது. வீக்லி ஒன்ஸ் தானே சர்ச்சைக்கு போறோன்ற மாதிரி ஃபீல் இருக்கும். ETL ஊழியத்தில் இதுவும் இருந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று எதுவும் விரும்புகிறது? எல்லாமே இருக்குது, இதுன்னா இது எதுவும் கிடையாது, எல்லாமே இருக்கு. சொல்ல இது இல்ல அது இல்லைன்னு சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்ல, எல்லாமே இருக்கு. அதனால இல்ல இல்லைன்னு எதுவும் கிடையாது, எல்லாமே இருக்கு. ETL ஊழியத்தில் இணைந்த நோக்கமும் தற்போது நீங்கள் ஊழியத்தில் செயல்படும் விதமும். ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாயின் பண்ணோம். சிஸ்டர் சொல்லுவாங்க ப்ரேயர் டெய்லி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயருக்காக தான் ஜாயின் பண்ணது. சரி ப்ரேயர் ஆச்சும் பண்ணுவோம், ஒண்ணுமே பண்ண மாட்டோமே, ஒரு ப்ரேயர் ஆச்சும் அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாயின் பண்ணது. உண்மையாவே ப்ரேயர் கொஞ்சம் பண்ணலான்னு. ஆனா கர்த்தர் வந்து ஒரு ஊழியமும் கொடுத்து தேவன் வல்லமையா எடுத்து பயன்படுத்துகிறார். ஒரு சில்ட்ரன் திங் அது மாதிரி, மற்றபடி கேர்சல் ஊழியம் அதெல்லாம் தேவன் கொடுத்திருக்கிறார். எதுவுமே நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆண்டவர் கிருபையாய் கொடுத்தார். அது ஒரு வளர்ச்சியா தான் இருக்கும். நீங்கள் தனியாக இருக்கும்போது ETL ஊழியத்தை பற்றி என்னவெல்லாம் நினைக்கிறீர்கள்? ETL ஊழியத்தை பத்தி நினைப்பு அதிகமா இவ்வளோ நாளா நமக்கு தெரியாம போயிடுச்சு, எதுவுமே பண்ணாம சும்மாவே இருந்துட்டோமேன்ற மாதிரி நினைப்பேன் சில நேரம். நம்ம இருக்கோம் ஆனா எதுவும் பண்ண மாட்டோமே, ஏதாச்சும் இன்னும் அதிகமா பண்ணலாம்னு நினைச்சாலும் டைமும் செட் ஆக மாட்டேங்குது, எதுவும் பண்ணவும் மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். அது மாதிரிதான் நினைப்பேன். இவ்வளவு நடக்குது, இவ்வளவு பெரிய பெரிய இதுவெல்லாம் பண்றாங்க, நமக்குதான் எதுவும் தெரியாம நம்ம பாட்டுன்னு இருக்குமேன்ற மாதிரிதான் நினைப்பேன். அப்புறம் ETL ஊழியத்தில் இணைந்ததற்காக நீங்கள் மகிழ்ந்த தருணம் ஏதாவது உண்டா? உண்மையாவே எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இணைந்ததே ஒரு உண்மையான மகிழ்ச்சியான விஷயம்தான். ETL ஊழியத்தில் இணையாமல் போயிருந்தால் எதை இழந்திருப்பீர்கள்?
இணையாம இருந்திருந்தா வாரத்துல ஒரு நாள் சர்ச்சுக்கு போயிட்டு வாரம் ஃபுல்லா வேலைக்கு போயிட்டு இப்படியே தான் இருந்திருப்பேன். வேற எதுவும் பண்ணியிருந்திருக்க மாட்டேன். ஆனா இணைந்ததுனாலதான் உண்மையா தேவன் எவ்வளவு பெரிய காரியங்கள் எல்லாம் செய்யறாரு, அதை உணர முடியுது. ETL ஊழியத்தை பற்றி சிறு குறிப்பு சொல்ற, கடவுள் ஒரு நல்ல ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரு. உண்மையாவே ஊழியக்காரர் வந்து அவர் சொல்ற அந்த 9 o'clock prayer முடிஞ்ச அளவுக்கு அட்டன் பண்ணிடுவேன். நைட் ஷிஃப்டா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அட்டன் பண்ணிடுவேன். அந்த ஒரு வார்த்தையை சொல்லி ப்ரொனன்சியேஷன் சொல்றது ஈஸியா புரிஞ்சிரும் எனக்கு. அப்படியே கேக்குறதுக்கு எல்லாமே தெளிவா இருக்கும். லவுட் ஸ்பீக்கர் வச்சுட்டோம்னா பசங்க எல்லாம் கூட சேர்ந்துன்னு அப்படியே எல்லாரும் கேட்பாங்க நைட் டியூட்டில, அக்கா நல்லா சொல்றாங்களே, நல்லா பண்றாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஊழியக்காரர் வந்து தேவன் நல்லா வல்லமையா எடுத்து பயன்படுத்துறாரு. அது போல கூட இருக்க டீம்ல எல்லாரும் ஒன்னா சப்போர்ட்டா இணைந்து நல்லா பண்றாங்க. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.